கேரளாவுல இருக்கிற பத்மநாபசுவாமி கோவில், இத பத்தி நிறைய கதைகள் கேட்டிருப்பீங்க. ஆனா உண்மை என்ன? அங்க இருக்கிற ஒரு மூடிய அறைக்குள்ள நம்ம கற்பனைக்கே எட்டாத ஒரு பெரிய ரகசியம் இருக்கு. அத பத்தி தான் நாம இப்போ ஆழமா பார்க்க போறோம்.
சரி, 2011ல கோர்ட் ஆர்டர் போட்டு இந்த கோவிலோட சில ரகசிய அறைகளை திறந்தாங்க. அதுக்குள்ள இருந்து எடுத்த புதையலோட மதிப்பு எவ்வளோ தெரியுமா? நல்லா கேளுங்க, 22 பில்லியன் டாலர்கள். ஆமா, நீங்க கேட்டது சரிதான், 22 பில்லியன். இந்த ஒரு நம்பரே போதும் இந்த கதை எவ்வளோ பெரியதுன்னு நமக்கு புரிய வைக்க.
ஆனா ஒரு நிமிஷம், இந்த 22 பில்லியன் டாலர் புதையல் இருக்குல்ல, அது மொத்தம் 6 அறைகள்ல வெறும் 5ல இருந்து மட்டும் எடுத்தது. அப்போ அதுக்குள்ள என்னெல்லாம் இருந்துச்சுன்னு நினைக்கிறீங்க? தங்கச் சிலைகள், பழங்கால ரோமானிய நாணயங்கள், விலை மதிக்க முடியாத நகைகள்னு சொல்லப்போனா பலாயிரம் வருஷ சரித்திரத்தையே அப்படியே ஒரு பெட்டிக்குள்ள வச்சு பூட்டி வச்ச மாதிரி இருந்துச்சு. இது வெறும் பணம் இல்ல, ஒரு கால பெட்டகம். ஆனா எல்லாருடைய கவனமும் போன இடம் ஒண்ணு இருக்கு. திறக்கவே முடியாத அந்த ஒற்றை அறை, KallaraB, அதாவது VaultB. அதுக்குள்ள அப்படி என்னதான் இருக்கு? இந்த கேள்விதான் நம்மளோட இந்த முழு தேடலுக்கும் ஆரம்ப புள்ளி.
சரி, முதல்ல இந்த அறைய சுத்தி என்ன மாதிரியான கதைகள், என்ன மாதிரியான மர்மங்கள் இருக்குன்னு பாப்போம் வாங்க.
மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த அறையோட கதவு சாதாரண பூட்டு போட்ட பூட்டலையாம். அது NagaBandham அப்படிங்கிற ஒரு சக்தி வாய்ந்த மாந்திரீக பாம்பு பூட்டால பூட்டப்பட்டிருக்காம். அதை திறக்கணும்னா ஞானமடைஞ்ச ஒரு முனிவர் ஒரு ரகசியமான GarudaMantra த்தை சரியான உச்சரிப்போட சொன்னா மட்டும்தான் முடியுமா. வேற யாராச்சும் வேற எந்த வழியில முயற்சி செஞ்சாலும் பெரிய பேரழிவு வரும்னு ஒரு நம்பிக்கை.
அது மட்டும் இல்ல, இந்த அறை ஒரு சபிக்கப்பட்ட அறைன்னு கூட சொல்றாங்க. கேட்கவே கொஞ்சம் பயமா இருக்குல்ல? தேவலோகவாசிகள், அனந்தசேஷங்கிற பாம்பு, அப்புறம் ஒரு யக்ஷின்னு ஒரு பெரிய கூட்டமே இத காவல் காக்குதாம். இதையும் மீறி திறந்தா அரபிக்கடலோட நேரடி தொடர்பு ஏற்பட்டு ஒரு பெரிய வெள்ளப்பெருக்கே வருமாம். ஜோதிடர்கள்லாம் ஐயையோ அதை தொந்தரவு பண்ணாதீங்க, தெய்வ குத்தமாகிடும், சாபம் வந்துடும்னு எச்சரிக்கிறாங்க. சில பேர் இன்னும் ஒரு படி மேல போய் உள்ள தெய்வீக ஆயுதங்கள் இல்லைனா விமானம்னு சொல்ற பழங்கால பறக்கும் எந்திரங்கள் கூட இருக்கலாம் சொல்றாங்க. கேட்கவே ஒரு ஹாலிவுட் படம் பாக்குற மாதிரி இருக்கு.
சரி, இவ்ளோ கதை கட்டி விடுறாங்க. ஆனா இதுல எவ்ளோ உண்மை? வாங்க, இப்ப நாம உண்மையை தேடி போவோம்.
ஓகே, இப்போ இந்த போட்டோவை பாருங்க. வால்ட் பியோட கதவு இதுதான்னு சொல்லி இன்டர்நெட்ல ஃபுல்லா வைரலான போட்டோ இது. நீங்க கூட பார்த்திருக்கலாம். ஆனா ஒரு நிமிஷம், இந்த படம் உண்மை இல்ல.
ஆமா, உண்மையில. ஏன்னு சொல்றேன். ஒரு ரெடிட் யூசர் இதை ஆழமா அனலைஸ் பண்ணி சொல்றாரு பாருங்க. அந்த கதவுல இருக்கிற சின்னம் ஃப்ளூர் டி லிஸ், இது ஐரோப்பிய அரச குடும்பத்தோட சின்னம். ரெண்டாவது டிராகன்ஸ், நம்ம கோவில் சிலைகள்ல எப்பவுமே பார்க்க முடியாது. யோசிச்சு பாருங்க, ஐரோப்பிய சின்னமும் சீன டிராகனும் பத்மநாபசாமி கோவில்ல எப்படி வரும்? வாய்ப்பே இல்ல, இது ஒரு ஃபேக்.
ஒரு பக்கம் என்ன சொல்றாங்க, சாபம் இருக்கு, அதனால அந்த அறையை யாரும் இது வரைக்கும் திறந்ததே இல்லைன்னு. ஆனா உண்மையான ரெக்கார்ட்ஸ் என்ன சொல்லுது தெரியுமா? முன்னாள் ஆடிட்டர் ஜெனரல் வினோத் ராயோட ரிப்போர்ட் படி 1990க்கும் 2002க்கும் நடுவுல வால்ட் பியோட முன்னறைய, அதாவது ஆன்டிசேம்பரை குறைஞ்சது 7 தடவை திறந்திருக்காங்க. இப்ப சொல்லுங்க, கதை எங்க இருக்கு, உண்மை எங்க இருக்கு?
இதுக்கு மேல ஒரு ஆதாரம் வேணுமா? திருவிதாங்கூர் அரச குடும்பத்திலிருந்தே ஒருத்தர், இளவரசர் ஆதித்யவர்மா, ஒரு பேட்டியில ஆணித்தரமா சொல்றாரு, இந்த நாகங்கள் மந்திரங்கள்னு சொல்றது எல்லாமே மக்களால் பரப்பப்பட்ட பொய், அப்படி எதுவும் இல்லைன்னு. அரச குடும்பமே சொல்லிட்டாங்க. அப்புறம் என்ன?
சரி, அப்போ அந்த பி அறைக்கு பின்னால இருக்கிறது வெறும் கதைனா இந்த கோவிலோட உண்மையான அதிசயங்கள் எங்க இருக்கு? நம்ம யோசிக்கிறதுக்கு முன்னாடியே அந்த அதிசயங்கள் எல்லாமே நம்ம கண் முன்னாடி தான் இருக்கு. நாம தான் கவனிக்கல.
உதாரணத்துக்கு இந்த கோவிலோட 100 அடி கோபுரத்தை எடுத்துக்கோங்க. சுமார் 260 வருஷத்துக்கு முன்னாடி கட்டினது. அப்போ என்ன டெக்னாலஜி இருந்துச்சு? ஆனா எவ்ளோ துல்லியமா வானியல் கணக்கீடுகளோட கட்டியிருக்காங்க பாருங்க. வருஷத்துல 2 நாள், அந்த சம இரவு பகல் நாள்ல சூரியன் மறையும் போது கரெக்டா அந்த கோபுரத்தோட 5 ஜன்னல்கள் வழியா ஒன்னு பின்னாடி ஒன்னா தெரியும். அது ஒரு வானியல் காட்சி, ஒரு வானத்து கடிகார மாதிரி.
இன்னொரு அதிசயம், குலசேகர மண்டபம்னு ஒரு இடம் இருக்கு. அங்க இருக்கிற கருங்கல் தூண்களை தட்டி பார்த்தா சத்தியமா சொல்றேன், சா ரி க மா பானு சங்கீதம் வரும். அதனாலதான் இத சப்தஸ்வர தூண்கள்னு சொல்லுவாங்க. யோசிச்சு பாருங்க, வெறும் கருங்கல்ல இருந்து இசை. நம்ம முன்னோர்களோட அறிவுக்கு இது ஒரு மிகப்பெரிய சாட்சி.
ஆனா இவ்ளோ பழமையும் செல்வமும் இருக்கிற ஒரு இடத்துல இந்த காலத்துல பிரச்சனைகள் வராம இருக்குமா? அதுதான் நடந்துச்சு. யார் இந்த கோவில நிர்வகிக்கிறது? இந்த ஒரு கேள்வி 21ஆம் நூற்றாண்டோட ஒரு பெரிய சட்ட போராட்டமாவே மாறிடுச்சு. சுமார் ஒரு 10 வருஷம் இந்த வழக்கு நீதிமன்றத்துல நடந்துச்சு. பாருங்க, 2009ல அரச குடும்பத்துக்கிட்ட இருந்து மாநில அரசுக்கு கட்டுப்பாட்டை மாத்தணும்னு வழக்கு போடுறாங்க. 2011ல கேரள உயர் நீதிமன்றம் அரச குடும்பத்துக்கு எதிராக தீர்ப்பு சொல்லுது. ஆனா அவங்க உச்ச நீதிமன்றத்துக்கு போறாங்க. உச்ச நீதிமன்றம் அந்த உத்தரவுக்கு தடை போட்டு முதல்ல அந்த அறைகள்ல என்ன இருக்குன்னு கணக்கெடுங்கன்னு சொல்றாங்க. அப்புறம் கடைசியா 2020ல உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்ற தீர்ப்பை மாத்தி அரச குடும்பத்தோட உரிமைகளை நிலைநாட்டுது.
இந்த தீர்ப்புல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் ஷெஃபாய்ட்ஷிப்புங்கிற ஒரு சட்டக்கருத்து. என்னன்னா, அரச குடும்பம் ஒன்னும் இந்த கோவிலுக்கோ இல்ல உள்ள இருக்கிற சொத்துக்கோ உரிமையாளர்கள் கிடையாது. அவங்க வெறும் பாதுகாவலர்கள், மேலாளர்கள் மாதிரி தான். சட்டப்படி இந்த கோயிலோட சொத்துக்கு சொந்தக்காரர் அந்த தெய்வம் தான். ரொம்ப தெளிவா சொல்லிட்டாங்க.
சோ இந்த தீர்ப்பு மூலமா உச்சநீதிமன்றம் ஒரு சூப்பரான, ரொம்ப சமநிலையான ஒரு அமைப்பை கொண்டு வந்தாங்க. இனி இந்த கோவிலை நிர்வகிக்க ஒரு நிர்வாக குழு, அதை மேற்பார்வையிட ஒரு ஆலோசனை குழு. இந்த 2 குழுக்கள்லையும் அரச குடும்பம், அரசாங்கம், கோவில் பூஜாரின்னு எல்லா தரப்புல இருந்தும் ஆளுங்க இருப்பாங்க. சோ எல்லாமே ரொம்ப வெளிப்படைத்தன்மையா நடக்கும்.
அப்போ கடைசியா ஒரு கேள்வி, அந்த VaultB உண்மையிலே எதைத்தான் பாதுகாத்துட்டு இருக்கு? நம்ம யோசிச்சு கூட பார்க்க முடியாத ஒரு பெரிய புதையலா? இல்ல ஏதாவது தெய்வீக சக்தியா? இல்ல நம்ம நம்பிக்கைக்கும் உள்ள என்னதான் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணுங்கிற நம்ம அறிவு தேடலுக்கும் நடுவுல இருக்கிற அந்த கோடு தான் அந்த கதவா? இந்த கேள்விதான் இந்த மர்மத்தை இன்னும் உயிரோட வச்சிருக்கு.